உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக இந்தியாவை திரட்டுவோம் அப்படின்னு முழங்கி இருக்காரு முதலமைச்சர் MKstalin பொதுக்கூட்டத்துல. அதாவது நாளுக்கு நாள் தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தை ஒட்டி திமுக வர்சஸ் பாஜகவுக்கு இடையிலான உச்சக்கட்ட போர் வந்து புதிய புதிய வடிவத்தை எடுத்துட்டு இருக்கு, பரபரப்பை கூட்டியபடி இருக்கு. முக்கியமா பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு மூன்று முக்கியமானவர்களை களத்துல இறக்கி விட்டிருக்காரு MKstalin. அதில் முதலாமானவர் Kanimozhi, அடுத்து அன்பில், மூன்றாவதாக PTR. இதுல PTR-க்கு ஸ்பெஷல் அசைன்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு அப்படின்னு கூடுதல் தகவலுங்க. அதே நேரத்துல பதிலடி கொடுக்கும் விதமாக Amitshah அவருமே உள்துறை அமைச்சர் சிலரை களத்துல இறக்கி விட்டிருக்காரு. மிக முக்கியமாக nirmala sitharaman, Dharmendra pradhan அப்படின்னு அவங்களும் இதை விடுவதாக இல்லை. ரெண்டு பேரும் என்ன வியூகங்களை வகுத்திருக்காங்க, அடுத்த கட்ட நகர்வுகள், அட்டாக்குகள் எதை நோக்கி, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நம்முடைய Elangovan Explains இல் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். களத்தில் நிர்மலா சீதாராமன், கொதிக்கும் Kanimozhi, தேசிய கல்விக் கொள்கை உச்சக்கட்டவார். ஒன்றிய அரசாங்கத்துடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்ததாலேயே மாநில அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதியை கொடுக்க மறுத்திருப்பது தவறானது. இது தமிழ்நாட்டு மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும், இந்திய கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிரானது அப்படின்னு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில், பட்ஜெட் கூட்டத்தொடரில் நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் இந்த விவாதத்தை தொடங்க, இதற்கு மத்திய கல்வி அமைச்சரான திரு Dharmendra pradhan பாஜக ஆளாத மாநிலங்களில் கூட தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே அப்படின்னு அவர் பதில் கொடுக்க, அதன் தொடர்ச்சியாக இரண்டு தரப்பிலும் வாதங்கள் வர, இதுல தமிழ்நாட்டு திமுக எம்பிக்கள் தமிழ்நாடு அரசாங்கம் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு போற போக்குல Dharmendra pradhan சொல்ல, இதுதான் நாடாளுமன்றம் மற்றும் வெளியிலையும் பெரும் கொதிப்பை உருவாக்குனதுங்க. உள்ளேயே திமுக எம்பிக்கள் எதிர் முழக்கங்களை எழுப்புனாங்க, வெளியிலையும் நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. இங்க இந்த விஷயத்தை கையில் எடுத்து உடனடியாக முதலமைச்சர் திரு MKstalin நாவடக்கம் தேவை அப்படின்னு கண்டிச்சாரு. உடனடியாக, அதாவது அன்றைய கூட்டத்திலேயே அந்த அநாகரிகமானவர்கள் என்று நான் சொன்னதை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு Dharmendra pradhan தெரிவிச்சிட்டாரு. ஆனாலும் இங்க திமுகவினர் கூட்டணி கட்சியினரும் போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. இப்படி பேசியது தவறு அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பியான கல்யாண் பானர்ஜி அவர்கள் கண்டிச்சாரு. அதே போல தெலுங்கானாவுடைய எம்பியான மல்லு ரவி அவர்களும் கண்டிச்சாரு. யாருடைய மனதும் புண்படும்படி பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், நூறு முறை மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க பார்த்தாரு Dharmendra pradhan. என்ன நடந்தது அப்படின்னா, இந்த விவகாரத்தை திமுகவினர் கையில் எடுத்து அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு எதிரான நகர்வை தீவிரப்படுத்துறாங்க. அதுல விவாதம் போயிடுச்சுன்னா, எல்லோருடைய கவனமும் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா தேசிய கல்விக் கொள்கையை இங்க அமல்படுத்த முடியாது. ஸோ உடனடியாக இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், கொஞ்சம் கவனமா பேசணும் அப்படின்னு பாஜகவுடைய மூத்த தலைவர்கள்ட்ட இருந்தும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தர்மேந்திர பிரதானுக்கு போகவும் தான் உடனடியாக இதை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவருமே மன்னிப்பு கேட்டாரு. இதுல இன்னொரு ஒரு முக்கியமானது, முதலமைச்சர் திரு MKstalin அவருமே இது நாக்பூர் திட்டம், ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம், தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு அதை சுட்டி காட்டி அந்த ஆங்கிளையும் அவர் தீவிரம் காட்ட அது லைம்லைட்ல பேசுபொருளாக மாறிவிடக்கூடாது அப்படின்னும் உடனடியாக இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரவும் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க அப்படின்னும் இந்த பின்னணி தகவல்களும் வட்டம் அடிச்சிட்டு இருக்குங்க. அதே நேரத்துல திமுகவினர் இதை விடாம கையில் எடுத்து களமாட பதிலடி கொடுக்கும் வகையில பாஜகவுடைய மூத்த தலைவர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவருடைய டீம் களத்துல இறங்கியது. மிக முக்கியமாக நிதி அமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமைச்சர், அவங்க அவையிலேயே அடுத்த நாள் பதில் கொடுத்தாங்க. உங்களுடைய போராட்டம் அநாகரிகமானது என்று கூறியதற்கு கல்வி அமைச்சரான Dharmendra pradhan பேசியதை திரும்ப பெற சொல்கிறீர்கள். ஆனால் ஒரு பெரியவர் தமிழை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அவர் பேரை நான் சொல்ல, அதாவது யாரை சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா தந்தை பெரியார் அவர்களை. அவருடைய புகைப்படத்தை அனைத்து அறைகளிலும் மாலை போட்டு மாட்டி வச்சிருக்கீங்க, அவரை திராவிட இயக்கத்துடைய அடையாளம் என்றும் போற்றுகிறீர்கள் அப்படின்னு அவங்க நிர்மலா சீதாராமன் அங்கேயே பதிலடி கொடுத்திருந்தாங்க. சரி, இந்த இடத்துலதான் பாஜக வேணும்னே தந்தை பெரியாரை சீன்றாங்க, அந்த பக்கம் திசை திருப்ப பாக்குறாங்க, சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு களத்துல இறங்கின நாடாளுமன்ற உறுப்பினரான Kanimozhi அவர்கள் தந்தை மகனை திட்டுவதற்கும் ஆதங்கத்தோடு அவரை வந்து திட்டுவதற்கும் அக்கறையோடு அவரு நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக நீ உருப்பட மாட்டையா அப்படின்னு அவர் திட்டுவதற்கும் ஊர் பேர் தெரியாத ஒருத்தர் அதே குழந்தைய வேறு மாதிரி பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. தந்தை பெரியார் அவர்கள் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு அவர் பேசியது அறிவியல் மொழியாக, விஞ்ஞான மொழியாக நம்முடைய தமிழ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் பேசினாரு. தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் அதன் வளர்ச்சிக்காகவும் அதிக அளவுல பாடுபட்டது தந்தை பெரியார். அந்த வரலாறு உங்களுக்கு தெரியாதா, இல்லை அந்த வரலாறை மறைக்க பாக்குறீங்களா அப்படின்னு கடும் கொந்தளிப்போடு தன்னுடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க Kanimozhi. குறிப்பாக கொள்கை சார்ந்து அடுத்தடுத்த அட்டாக்குகளையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. நாடாளுமன்றத்துல பாஜகவினர் நம்மளை எந்த அளவுக்கு சீண்டினாலும், குறிப்பாக தலைவர்களை சீண்டினாலும் உடனுக்குடன் அங்கேயே பதிலடி கொடுங்க, நீங்களே டிசிஷன் எடுங்க, கொள்கை பூர்வமாக பதிலடி கொடுங்க அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட இருந்து ஏற்கனவே உத்தரவுகளும் போக அதன் தொடர்ச்சியாக தான் இறங்கி அடிக்கவும் தொடங்கியிருக்காங்க Kanimozhi அப்படிங்கிறாங்க. இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச திமுகவுடைய சீனியர் சீனியர் தலைவர்கள். அட்டாக் கல்வி அமைச்சர், பாஜக மூவ், புள்ளி விவரங்களால் பதிலடி கொடுக்கும் அன்பில். டார்கெட் BJP என்கிற அஜெண்டால தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தின் மூலமாக இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கு திமுக. இது ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த உடனடியாக வலுவான பதிலடியை கொடுக்கணும் அப்படின்னு பாஜகவுடைய சீனியர் தலைவர்களும் முடிவெடுத்தாங்க. குறிப்பாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர்களுடைய டீமும் முடிவெடுத்தாங்க. அதற்கேற்பவே அட்டாக் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அப்படின்னு அந்த அரசியல் அஸ்திரத்தையும் கையில் எடுத்தாங்க. குறிப்பாக மத்திய கல்வி அமைச்சரான திரு Dharmendra pradhan முதல்ல பி எம் ஸ்ரீ பள்ளிகளை நிறுவ தமிழ்நாடு அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்தது அப்படின்னு நாடாளுமன்றத்திலேயே அவர் தெரிவிச்சிருந்தார் இல்லையா? அந்த கருத்தையே மேலும் மேலும் வலுவாக்குனாங்க. குறிப்பாக பாஜகவினரும் அதை எல்லா பக்கமும் பரப்ப தொடங்கினாங்க. முதல்ல ஓகே சொல்லிருச்சு தமிழ்நாடு, பின்னாடி தங்கள் மீது இருக்கக்கூடிய தவறுகளை மறைக்கிறதுக்காகவும் குறிப்பா தமிழ்நாட்டுக்குள்ளார திமுக அரசாங்கத்துக்கு எதிராக மக்களுடைய உணர்வு மாறிக்கிட்டு இருக்கு, சரியா செயல்படலை. ஸோ அதுல இருந்து மக்களுடைய எண்ணங்களை கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்ப உடனே இப்போ வந்து எதிர்க்கிற மாதிரி பண்றாங்க அப்படின்னு இதை பாஜகவுடைய ஐடி விங்க இப்படி பலருமே இந்த அரசியலை தீவிரப்படுத்தினாங்க பரப்புரைய. குறிப்பாக ஒப்புதல் கொடுத்து கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பாஜகவுடைய அமைச்சர் தெரிவிக்க இதையே கையில் எடுத்து பதிலடியும் கொடுக்க தொடங்கியிருக்கு திமுக. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு Anbil mahesh பொய்யாமொழி அவர் ஒரு பதில் கடிதத்தை அவங்க அந்த இதிலேயே சுட்டி காட்டியிருக்காங்க. பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட கடிதம் என்இபிக்கான தேசிய கல்விக் கொள்கைக்கான ஒப்புதல் அல்ல, எங்களது நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை, குழு அமைக்கப்படும் என்றும் அதன்படி முடிவெடுக்கப்படும் என்றுதான் கடிதத்தில் தெளிவாக கூறியிருந்தோம். மேலும் தமிழ்நாட்டில் கல்வி மாதிரியை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதால் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படின்னும் அழுத்தமாக அதையும் சுட்டி காட்டியிருக்காருங்க. அதாவது குழு அமைத்து அந்த ஆய்வின்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு கொடுக்கப்பட்ட கடிதத்தை தான் இவங்க ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, ஓகே சொல்லிட்டாங்கன்னு பாஜக திரித்து விட்டது என்பதுதான் திமுக தரப்புடைய வாதமா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம பாஜக இன்னும் வேறு விதமான அட்டாக்கும் செய்வாங்க. அவங்களுக்கு வேறு வகையில நீங்கள் புள்ளி விவரங்களோடு ஆதாரங்களோடு பதிலடி கொடுங்க அப்படின்னும் முதலமைச்சர் திரு மு க Stalin இருந்து அன்பிலுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அதற்கேற்பதான் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறை செய்த சாதனைகள் அப்படின்னு அதையும் அடுக்கியிருக்காரு அமைச்சர் அன்பில்ங்க. அதாவது முக்கியமான புள்ளி விவரமா இது பண்றாங்க. ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பள்ளிகள் இருக்கு. அதுல மாநில பாடத்திட்டத்துல படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ஒன்று புள்ளி சுழியம் ஒன்பது ஒன் பாயிண்ட் நைன் க்ரோர்ஸ் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பதினைந்து புள்ளி இரண்டு லட்சம் மாணவ செல்வங்கள் சிபிஎஸ்இ திட்டத்துல படிக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக எதை விரும்புறாங்கன்னு இதுல இருந்தே புரியுது. மாநில கல்வி திட்டத்தை தான், அதாவது இருமொழி கொள்கை தான் விரும்புறாங்க. ஸோ இதுதான் தமிழ்நாட்டு மாணவ செல்வங்களுடைய உணர்வுகள், மக்களுடைய உணர்வுகள். இதை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கான நிதியை கொடுப்பது தான் கடமை அப்படின்னு பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை. அதாவது மாணவர்கள்கிட்ட நீங்க அவங்களுடைய கருத்துக்களை கேட்கணும், அவங்க மூன்று மொழிகளை விரும்புறாங்க அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதை உடைக்கிற மாதிரி தான் இந்த பதிலடி வாதத்தை முன்வைத்திருக்கு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை. சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீட்டை தேசிய கல்விக் கொள்கை ஏற்கவில்லை. இதனால பட்டியலின பழங்குடி மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரக்கூடிய உதவித்தொகையை இந்த திட்டம் வந்து கொள்கை வந்து மறுக்கிறது. ரெண்டாவது, மூன்று, ஐந்து, எட்டு ஆகிய வகுப்புகளுக்கு பொது தேர்வு வைக்கிறாங்க. அதன் மூலமாக நம்முடைய மாணவ செல்வங்களை வடிகட்ட பார்க்கறாங்க. மூன்றாவது, கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளுக்கும் நீட் போல ஒரு புதிய தேர்வு வைக்க திட்டம் இருக்கு. அதுவும் இந்த கொள்கையில ஒண்ணு. அடுத்து மிக முக்கியமாக பத்தாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவர்களாகவே வெளியேறலாம். இப்படி சொல்றது போன்னு அவங்கள விரட்டுவதற்கு சமம். அப்புறம் இதுதாங்க ரொம்ப முக்கியமானது, ஆறாம் வகுப்பு முதலே தொழிற்கல்வி அதையும் நாங்க இந்த கொள்கையில ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர முயற்சி செய்யறாங்க. இது ஆபத்து. சாதியத்தையும் சாதி பிரிவினைகளையும் காப்பாற்றக்கூடிய ஒன்றாகவும் இது மாறும் அபாயம் இருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் தேசிய கல்விக் கொள்கை வேணாம்னு சொல்றோம். இது பாஜக முன்னெடுக்கின்ற கல்விக் கொள்கை அல்ல, காவி கொள்கை என்கிற பரப்புரையை தீவிரப்படுத்துங்க அப்படின்னு முதலமைச்சர் உத்தரவிட அதற்கேற்ப பட்டி தொட்டி எங்கும் இந்த பரப்புரையை தீவிரப்படுத்தி கொண்டிருக்காங்க அமைச்சர் அன்பில் மகேஷுடைய டீம்ங்க. அதாவது இந்தி திணிப்பை வைத்து மொழி அரசியலை செய்யறாங்க திமுகவினர் அப்படின்னு அதை வைத்து தப்பிக்க பார்க்கிறது பாஜக. அதற்கு இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதால தான் இந்தி திணிப்பும் தவறு, அதே நேரத்தில் என்இபிக்கு பின்னாடி இவ்வளோ மோசமான அரசியலும் இருக்கு அப்படின்னு அதையும் அம்பலப்படுத்த இந்த பரப்புரையை செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். இன்னும் போக போக இந்த பதிலடிகள் அதிகரிக்கும் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்து சீனியர் தலைவர்கள். சீண்டிய Annamalai, போட்டு தாக்கிய PTR, Stalin கொடுத்த ஸ்பெஷல் அசைன்மெண்ட். தேசிய கல்விக் கொள்கையை வைத்து திமுக வெர்சஸ் பாஜகவுக்கு இடையிலான வார்ல அடுத்து களத்துக்கு வந்திருப்பவர் அமைச்சர் திரு PTR பழனிவேல் தியாகராஜன்க. கடந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இருமொழி கொள்கையால தமிழ்நாடு கல்வி, அறிவியல், பொருளாதாரம் உள்ளிட்ட எல்லா தளங்களிலும் நன்கு வளர்ந்திருக்கு. ஆனா மும்மொழி கொள்கையால வளர்ந்த மாநிலத்தை நீங்க காட்டுங்க பார்ப்போம். ஸோ இந்த மொழி கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு எந்த மாநிலத்தையும் அரசாங்கத்தால, ஒன்றிய அரசாங்கத்தால திணிக்க முடியாது. நான் கேட்கிறேன், அறிவுள்ளவர்கள் யாராவது மும்மொழி கொள்கையை ஏற்பார்களா அப்படின்னு பாஜகவை அட்டாக் செஞ்சு போட்டு தாக்கி பேசினாரு PTR. இதுதான் ரொம்பவே உசுப்பேற்றி விட உடனே சீனுக்கு வந்த தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai, நான் அவர்கிட்ட திருப்பி கேட்கிறேன், உங்க மகன் இந்திய குடிமகனா அமெரிக்க குடிமகனா? அடுத்து உங்களுடைய மகன் எந்த பள்ளியில் படிக்கிறான்? மும்மொழி சொல்லிக் கொடுக்கின்ற பள்ளியில் படிக்கிறான் என்றால் உங்களுக்கு அறிவில்லை என்றுதானே அர்த்தம் அப்படின்னு சீண்டி இருக்கிறார் Annamalai. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுடைய பிள்ளைகளும் பேர குழந்தைகளும் மும்மொழி படிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதே மும்மொழி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு போய் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை பள்ளி கல்வித்துறை ஏற்கனவே திவால் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் திரு Anbil mahesh அவரையும் சீண்டி, இன்னொரு பக்கம் திமுக அரசாங்கத்தையும் அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு Annamalai. இதற்கு தான் உடனடியாக PTR தன்னுடைய பாணியில பதிலடி கொடுத்திருக்காரு. மீண்டும் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் பசங்க எங்க படிச்சா என்னங்க, எங்களுடைய எண்ணம் எல்லாமே எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்கள் மீது தான். அப்புறம் நான் என்னை பார்த்து கேட்கிறாரு ஒருத்தர், பேர் சொல்ல அவரு, உங்களுடைய மகன் எங்க படிக்கிறான் அப்படின்னு. என்னுடைய மகன்கள் இருமொழி கொள்கையில தான் படிக்கிறாங்க. அப்புறம் இந்த மொழியை நீங்க ஏத்துக்கிட்டே தீரணும், மும்மொழியை ஏத்துக்கிட்டே தீரணும்னு சொல்வது எல்லாமே சர்வாதிகாரம், ரவுடித்தனங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலேயே அது தோல்வி அடைந்து விட்டது இந்த முயற்சிகள். ஏன்னா மும்மொழி கொள்கை கொண்டு வருவதற்கு பின்னாடி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்கு, ஆசிரியர்கள் பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு, எல்லாவற்றிலும் கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க. அதையே தான் நாங்களும் இப்ப தெரிவிக்கிறோம். ஒரு கூடுதல் மொழியை லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் கிட்ட நம்ம கொண்டு போறப்ப அவங்களுக்கான அறைகள், பள்ளிகளுடைய கட்டமைப்பை அதிகரிக்கணும், அதுக்கப்புறம் ஆசிரியர்களை அதிக அளவுல எடுக்கணும், ஆசிரியர்கள் பற்றாக்குறை இங்க இருக்கு, இப்படி பல்வேறு சிக்கல்களும் இருக்கு. அதற்கான நிதி அப்படின்னு அவை எல்லாம் கடந்து இருமொழி கொள்கையால தமிழ்நாடு எல்லாவற்றிலுமே சாதித்திருக்கு ஏனைய மாநிலங்களை ஒப்பிடுறப்ப. அப்படி இருக்க எதற்காக வலிந்து ஒரு குழந்தைகிட்ட மும்மொழியை கொண்டு போய் திணிக்கணும்? இங்கே எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும் என்பதுதான் எங்களுடைய திட்டம், திராவிட மாடல் திட்டம். அதுதான் சமூக நீதியும். அதுல இருமொழி கொள்கையின் மூலமாக நிறைய சாத்தியப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு எல்லாவற்றுக்கும் பதிலடி கொடுத்தாரு PTR. அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அந்த பிரச்சனைக்கும் பதில் கொடுத்திருந்தாரு. ஏழைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் மக்கள் தொகையும் அதிகமாக இருக்கு. மேலும் தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமா இருக்கு எல்லா தளங்களிலும். இங்கிருந்து நிறைய வரியை ஒன்றிய அரசாங்கம் எடுத்துக்கிறாங்க. அதே நேரத்துல திருப்பி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரி பகிர்வு அப்படிங்கிறது, நிதிங்கிறது ரொம்பவே குறைவா இருக்கு. ஆனா ஊபி போன்ற மாநிலங்களோ ஒன்றிய அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய வரியை விட அதிக அளவுல ரிட்டர்ன்ஸ் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு போகக்கூடிய அந்த நிதியெல்லாம் எங்கிருந்து வருது? தமிழ்நாடு போல வளர்ந்த மாநிலங்களுடைய வருவாயின் மூலமாகத்தான் அங்க அவங்களுக்கு போய் சேருது. நாங்க அதை தவறுன்னு சொல்ல, அதே நேரத்துல முன்னோக்கி பயணித்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு நட்டமடையக்கூடாது. இப்படி பல விஷயங்களும் இருக்கு. ஏற்கனவே பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கிற நேரத்துல தொகுதி மறுவரையறை என்பதன் மூலமாக தமிழ்நாட்டுடைய எம்பி தொகுதிகள் குறையும் அபாயமும் ஆபத்தும் இருக்கு. ஸோ இதை எதிர்த்து தான் இப்ப தீவிரமாகவும் களமாடுறோம். முதலமைச்சரும் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. பல்வேறு மாநிலங்களும் இப்ப ஆதரவு கொடுக்குது அப்படின்னு அந்த விஷயத்தையும் விரிவாக விளக்கி எல்லா இடங்களையும் பேசிட்டு இருக்காரு. ஏன் மறுபடியும் ஆக்ஷன் மோடுக்கு வந்திருக்காரு PTR அப்படின்னு விசாரிச்சோம்னா, அவர் சமீபத்துல கொடுத்த திரு கரண் தாப்பர் ஒயருக்கு கொடுத்த அந்த பேட்டி மும்மொழி கொள்கையுடைய ஆபத்து குறித்து, தமிழ்நாடு கடந்து பல்வேறு மாநிலங்கள்லையும் அது வைரலானது. பாஜகவை எதிர்க்கின்ற பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகளும் அதில் இருக்கக்கூடிய ஆழத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அது இன்னொரு பக்கம் பாஜகவை அம்பலப்படுத்த பல்வேறு மாநிலங்களையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு இல்லையா முதலமைச்சர், அவருடைய அந்த செயலுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கு. ஸோ முதலமைச்சருக்கும் ரொம்பவே பிடிச்சதால தான் அவர் உடனடியாக பாராட்டுகளையும் தெரிவிச்சாரு. இதோடு நிறுத்தாம தொடர்ந்து இந்த பரப்புரைகளை தீவிரப்படுத்துங்க. முக்கியமாக டிஜிட்டல் தளங்கள்ல, சமூக வலைதளங்கள்லையும் எல்லா மாநிலங்கள்லையும் அதர் ஸ்டேட்டுக்கிட்ட உங்களுடைய கருத்துக்கள் போய் சேரணும், அதுல கவனம் செலுத்துங்க அப்படின்னும் கூடுதல் அசைன்மெண்ட்டும் கொடுக்க, அதையொட்டித்தான் புள்ளி விவரங்களாக ஆதாரமாக ஒவ்வொன்றையும் அடுக்குகிறார் அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். இவை எல்லாவற்றுக்கும் பதிலடி கொடுக்கின்ற வகையில தான் இருமொழி கொள்கையை வைத்து மொழியை வைத்து அரசியல் செய்கிறது திமுக என்று பாஜகவுடைய தீவிர பரப்புரை. அடுத்து மும்மொழி கொள்கையை வலியுறுத்தி ஒரு கோடி கையெழுத்து என்கிற அந்த கையெழுத்து இயக்கத்தை தீவிரப்படுத்துகிறது பாஜக. இன்னொரு பக்கம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், Dharmendra pradhan அவர்கள் மற்றும் Annamalai அவர்கள் உள்ளிட்ட பலரும் திமுகவை எக்ஸ்போஸ் பண்ணி தங்களுடைய அரசியலை தீவிரப்படுத்துறாங்க. ஆக மொத்தத்துல திமுக வெர்சஸ் பாஜகவுக்கு இடையிலான வார் புதிய புதிய வடிவங்கள்ல கோடையை முன்கூட்டியே கொண்டு வந்துருச்சுங்க. கொதிக்குதுங்க அரசியல். ஆனால் மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.